தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. சிவ வழிபாட்டில் மிக உன்னதமான நூலாகவும் சிவத்தை தொடுவதற்கும் சிவநாமத்தை வழிபடுவதற்கும் முதல் நூலாகவும் நாம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எண்ணற்ற பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய நூலாகவும் நாம் முத்தி அடைவதற்கு உன்னதமான நூலாகவும் உலக நாடுகளுக்கே ஒரு கிறிஸ்துவ பாதிரியார் மூலமாக எம்பெருமான் அறிமுகம் அறிமுகம் செய்த ஒரு நூலாக கருதப்படக்கூடியது திருவாசகமாகும். இந்த திருவாசகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷத்தை மாணிக்க வாசகர் மூலமாக சிவபெருமான் நமக்கு அளித்த உன்னதமான ஒரு பொக்கிஷமாகும். அப்படி இருக்கக்கூடிய அந்த திருவாசகத்தை திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கு உருகார் என்று சொல்வதை போல திருவாசகம் என்பது தேனின் சுவைக்கு ஒரு ஓமையாக ஒப்புமைப்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு பொக்கிஷமாக நாம் பார்க்கின்றோம். ஏன் தேனோட ஒப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது, தேனானது தன்னுடன் சேர்ந்த பொருள்களை கெடாமல் பார்த்து கொள்ளும். அதேபோல் இந்த திருவாசகத்தை நாம் கையில் எடுக்கின்ற பொழுது அந்த திருவாசகத்தை சேர்ந்தவரோடு நாம் இணைந்து பயணம் செய்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் கெடுதல் இல்லாமல் நம்மை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு உன்னதமான நூலாக கருதக்கூடிய திருவாசகமாகும். அது மட்டும் இல்லாமல் தேன் என்பது மனிதனுடைய நோய்களை போர்க்கக்கூடிய, உடல் நோய்களை போர்க்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு அற்புதமான மருந்தாக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயமாகும். அதே போல் திருவாசகம் என்பது நடக்கக்கூடிய உடல் நோய்களை போர்க்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு அற்புதமான மருந்தாக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயமாகும். அதே போல் திருவாசகம் என்பது பிறவி நோயை அகற்றக்கூடிய ஒரு உன்னதமான நூலாக இருக்கக்கூடியது திருவாசகமாகும். கீர்த்தி அகவல் என்று சொல்லக்கூடிய கீர்த்தி திரு அகவல், ஐம்பத்தொரு அகவலில் இந்த கீர்த்தி திரு அகவல் என்பது மிக உன்னதமாக அடியார்களுக்கு எம்பெருமான் செய்த திருவிளையாடலாகும்.
எம்பெருமானே நாம் உள்ளத்தில் வழிபாடு செய்வதற்கு ஒரு அகவல், வாழ்க்கையிலே குழந்தை பேருக்கு ஒரு அகவல், அதேபோல் நம்முடைய திருமண தடை, தொழிலுக்கு எல்லாற்றுக்கும் ஒவ்வொரு வகையான மாணிக்க வாசகர் மூலமாக எம்பெருமான் நமக்கு அளித்த பொக்கிச நூலமாகும். இதை நாம் படித்தாலே நம்முடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய விஷயமாகும். என் வாழ்க்கையிலே நான் கஷ்டப்படுகின்றேன், துன்பப்படுகின்றேன், துயரப்படுகின்றேன், ஒவ்வொரு நாளும் நான் இழப்புகளை சந்தித்துக் கொண்டே இருக்கின்றேன், நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றேன், மரணத்திற்கு நான் போவதற்கு என்னுடைய ஆத்மாவானது தூண்டிக் கொண்டு இருக்கிறது. உலகத்திலே யாராலும் எனக்கு நிம்மதி கிடையாது. குழந்தைகளால் நிம்மதி இல்லை, மனைவிகளால் நிம்மதி இல்லை, அல்லது கணவனால் நிம்மதி இல்லை, பெற்றோர்கள், சகோதரர்கள், உற்றார் உறவினர்கள், தொழிற்ஸ்தானங்கள் எவற்றிலும் நிம்மதி இல்லையா? நீ எடுக்க வேண்டியது ஒரு பொக்கிஷமாக கருதக்கூடியது திருவாசகமாகும். அந்த திருவாசகத்தை நாம் அழகாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல்களை நாம் படிக்கின்ற சமயங்களில் எம்பெருமான் நம்முடைய ஆத்மாக்குள் குடிகொண்டு நம்மளுடைய கஷ்டங்களை விளக்கக்கூடிய உன்னதமான நூலாகும். ஆகையினால்தான் உலகத்திற்கு திருவாசகத்தை அறிமுகப்படுத்துவதற்கு எம்பெருமான் ஈசன் ஒரு இந்துவை தொடவில்லை, ஒரு கிறிஸ்துவ பாதிரியாரை இந்தியாவிலிருந்து இருக்கக்கூடிய அத்தனுடைய இந்துக்களுடைய கையிலையும் பைபிளையும் அவருடைய கழுத்திலேயே சிலுவையும் தொங்கப்பட வேண்டும் என்று வந்தப்பட்ட ஒரு பாதிரியாரிடம் எம்பெருமான் ஈசன் அவர் ஆத்மாவை தொட்டு உலகறிய செய்தார் பரம்பொருள் பரமேஸ்வரன். அப்படிப்பட்ட அந்த பொக்கிஷமான ஒரு நூல் திருவாசகமாகும். ஆகையினால் அடியேன் அடிக்கடி பதிவு செய்வதை போல ஒவ்வொருடைய இல்லங்களிலும் ஒவ்வொருடைய குழந்தைகள் கையிலும் கட்டாயமாக அந்த திருவாசகம் எனக்கூடிய சொல்லக்கூடிய பொக்கிஷத்தை நாம் கொடுத்துகின்ற சமயத்தில் அதை தொட்டாலுமே அவர்களுக்கு என்ன கிடைக்கும்? வாழ்க்கையிலே எல்லா வகையான பலன்களையும் அடையலாம். அப்படிப்பட்ட எம்பெருமான் தன்னுடைய பாடல் வரிகளிலே எல்லா வகையான சிறப்புகளையும் உடைய சிவபெருமான் தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல் உயிர்களுக்கெல்லாம் பைந்தனலாகி எண்ணில் வல்குணம் எழில்பெற விளக்கி மண்ணும் விண்ணும் வானவர் உலவும் துல்லிய கல்வி தோற்றும் அளித்தும் அடியார் உள்ளத்தே அதிதீராய் கொடியாய் கொண்ட கொள்கையும் சிறப்பும் எம்பெருமானீசன். தில்லை மூதுரிலே ஆடிய அந்த திருவடி வாதமானது எல்லா உயிர்களின் நீக்கமற நிறைந்திருக்கூடிய எம்பெருமானீசன் இந்த மண்ணுலகத்திலையும் விண்ணுலகத்திலும் தேவருலகத்திலையும் எண்ணற்ற வகையான கலைகளையும் கல்விகளையும் தோற்றியும் அழித்தும் அடியார்கள் உள்ளத்திருக்கூடிய அந்த ஆணவம் என்ற மனத்தை அடியோடு அறுத்து அடியார் உள்ளத்திலே என்றென்றைக்கும் எப்பொழுதும் குடிகொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் நாம் விலகினாலும் நம்மளை விட்டு விலகாத பரம்பொருள். அப்படிப்பட்ட சிவத்தை நாம் வழிபாடு செய்வதற்கும் அந்த திருவாசகத்தை தொட்டு நாம் படிப்பதற்கும் வணங்குவதற்கும் நாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். நாம் இந்துக்களாக இருக்கிற ஒவ்வொருவரும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அத்தனை மக்கள்களையும் சிவபெருமானுடைய அருளை கொண்டு கொண்டு போய் சேர்த்த ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் நாம் இந்தியாவை சேர்ந்தவர் கிடையாது. அப்படிப்பட்ட அவர் மூலமாக உலகறிய செய்த எம்பெருமான் ஈசன். இது எப்படி என்றால், ஒருவருடைய நூலுக்கு பார்த்தோம்னா நூலை எழுதக்கூடியவராக இருப்பார்கள். அந்த நூலை என்ன பண்ணுவார்கள், சில பேர் மொழிபெயர்ப்பு செய்வார்கள். நூலை எழுதக்கூடியவர் உரையாசிரியராக இருப்பார்கள். அதை என்ன பண்ணுவார்கள், சில பேர் மொழிபெயர்ப்பு செய்வார்கள். இப்ப நம்ம திருவாசகம் என்பது நம்ம இந்தியாவில் நமக்கு கிடைத்த நேரடியாக நாம் எல்லா பலன்களையும் எல்லா வகையான செல்வத்தையும் அடையக்கூடிய ஒரு முதல் மூல நூலாகும். அப்படிப்பட்ட நாம் கையில் இருக்கக்கூடிய அந்த முதல் மூல நூலாக இருக்கக்கூடிய பொக்கிஷத்தை இரண்டாவதாக ஒரு மதத்தை சார்ந்தவர், சிவபெருமானை பற்றி அறியாதவர், தெரியாதவர், புரியாதவர், இந்து மதம் என்பது என்ன என்று அறியாதவர், அவருடைய கையிலே கொடுத்து உலக நாடுகளுக்கு அறிமுகம் செய்திருக்கின்றார். அப்ப எதுவுமே தெரியாத ஒருவர் எம்பெருமானை எளிமையாக என்ன பண்ணார், ஆளுமை செய்து கொண்டார். அப்ப நாம் ஒவ்வொருவரும் எம்பெருமானை ஆளுமை செய்து கொள்வதற்கும் சிவனுடைய அருளை நாம் அடைவதற்கும் கட்டாயமாக நாம் கையில் இருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் திருவாசகமாகும். ஆகையினால் என் அன்பு சகோதர சகோதரிகள், உங்கள் குழந்தைகள் எப்படிப்பட்ட நூல்களை வைத்திருந்தாலும் ஒவ்வொரு கையிலும் ஒரு திருவாசகம் என்ற அந்த பொக்கிஷத்தை வாங்கி தயவு செய்து கொடுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு பாடலை அந்த குழந்தைகள் படிக்கின்ற சமயத்தில் அந்த குழந்தை இந்த உலகத்திற்கு எதற்காக வந்தது, எதை சாதிக்க வேண்டும், எதற்காக எம்பெருமான் அந்த குழந்தை உலகத்திற்கு கொண்டாந்து படைத்தார் என்பதற்கு அடையாளமாக சாட்சியாக அந்த குழந்தையை உலகறிய செய்வார். இது சத்தியமான உண்மையாகும். ஆகையினால் நமக்கு கிடைத்த அருமையான அந்த பொக்கிஷமாக இருக்கக்கூடிய அந்த திருவாசகத்தை எல்லோரும் வணங்கி அந்த நூலை தொட்டு இந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ளுவோம். எல்லா வகையான பிரச்சனை எம்பெருமான் விளக்கி உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுப்பதற்கு சதா சிவநாத அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமகா.